ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று வந்து பார்த்தா கலைமாமணி விருது வந்து வழங்கினாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தா அனிருத் அவர்கள் போய் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அனிருத் வந்து இந்த விருது வாங்குனது வந்து பார்த்தா அனிருத், சாய் பல்லவிலாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தா விஜய் ரசிகர் வந்து பார்த்தா கடும் காட்டத்தை வந்து காட்டிட்டு இருக்காங்க. நீயுமாடா சாரி, நீயுமாடா 200 ரூபியா மாறிட்ட அப்படின்ற மாதிரி அது வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நார்மலா வந்து ஒரு முதலமைச்சர்கிட்ட ஒரு விருது வாங்கினா கூட அந்த விருதை வந்து அதையும் வந்து ஒரு அரசியலா பார்க்கக்கூடிய எண்ணத்துல வந்து விஜய் ரசிகர் மாறிட்டாங்க. ஜனநாயகர் என்ன பண்ண போறாரு, அவர் வந்து இங்க விருது வாங்குறாரு, இங்க விருது வாங்கி இங்க வந்து அங்கதான் பண்ணிடுவாரோ, அங்கதான் மியூசிக்ல சொதப்பிடுவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஜய் ஃபேன்ஸுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கு. படம் இல்ல, கடைசி படம்ல, அதனால வந்து அவங்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த அரசியலை வந்து கரூரை வந்து மொத்தமா அரசியலா மாத்திட்டாங்க. அந்த இறப்பை வந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைமையும் இருக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. அன்னைக்கு சாகும் போது எல்லாரும் இருக்கணும், எல்லாம் பண்ணணும்னு தான் நினைச்சாங்க. அன்னைக்கு வந்து போலீஸ் வந்து இந்த மாதிரி தடுத்துட்டாங்க, நீங்க டிஎம்கே ஆட்சி வந்து சதி பண்ணி உங்களை அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வரக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதனால தலைமறைவா போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபுல்லா டிஎம்கே அக்யூசேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க சைடில் தப்பே இல்லாத மாதிரியும், தப்பு இல்லாம அவங்க தான் பண்ணது மாதிரியும் அவங்க வந்து அதை போர்ட்ரேட் பண்றாங்க. அதே மாதிரி சில வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 20,000 30,000 பேர் லைக் பண்ணி வச்சிருக்காங்க. விஜய் வந்து நல்லா தான், அவங்க கட்சியில இருக்கவங்க நல்லவங்க தான், பார்க்கணும், மக்களுக்கு உதவி பண்ணாங்க நினைச்சாங்க, ஆனா உதவி பண்ண முடியல, போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சினிமால 6 மணிக்கு மார்னிங் வர சொன்னா விஜய் சார் வந்து கரெக்டாக அந்த 6 மணிக்கு முன்னாடியே வந்துருவாரா, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முன்னாடியே வந்துருவாரு. அந்த டைமுக்கு ஒரு 3 நிமிஷம் டிலே ஆனா கூட நம்மளால படம் கெட்டு போயிடுமோ, நம்மளால படம் நாசமா போயிடுமோ அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து அந்த படம் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜா உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் மக்களை லேட்டா வந்தா கூட வந்து அவர் வந்து அதை தவறுன்றது என்னோட நேரத்தை வந்து நான் வந்து டிலே பண்ணதுக்கு அந்த காரணமும் சொல்ல, அதே மாதிரி அவங்க எல்லாம் தலைமறைவா இன்னும் தலைமறைவாகவே இருக்காங்க. ஸோ அது என்ன காரணம்ன்றது அவங்களுக்கு தான் தெரியும். சரி, கேட்டா சதி பண்ணிட்டாங்க இந்த ஆட்சிக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சதி பண்ணாலுமே உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, நீங்க வந்து அவங்களை எதிர்த்து தான் பேசுறீங்க. அந்த மேடையில ஃபுல்லா வந்து ஒரு திமுக எதிர்த்து தான் நீங்க அரசியல் பண்றீங்க. அப்புறம் இருக்கும்போது அவங்க போக சொன்னா நீங்க எப்படி போகணும்? நீங்க மக்கள், உங்க ரசிகர்கள், உங்க மக்களை விட்டுட்டு நீங்க போறீங்க அந்த இடத்துல. அதனால வந்து எல்லாமே சதி பண்றாங்க அப்படின்னு மாதிரி இந்த ஃபேக்கான விஷயங்கள் வந்து இன்னும் ப்ரொபகண்டா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கூடுதலான தகவலுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் சப்போர்ட் பண்ணுங்க.